ஓம் நம சிவாய.
காலநிலைக்கேற்ப தட்பவெட்ப மாற்றங்களை தரும் அதிசய கோவில். சோழர்களின் மிகச் சிறப்பான ஆட்சியை மெய்ப்பிக்கும் வண்ணம் அவர்கள் ஏற்படுத்திய நினைவு சின்னங்களில் கோவில்கள் மிக முக்கியமானவையாகும். அவற்றில் தமிழகத்தின் மிகப்பெரிய நந்தியை கொண்டுள்ள பிரகதீஸ்வரர் கோவில் முதன்மையானதாகும். இக்கோவிலில் தஞ்சை பெரிய கோவிலுக்கு நிகரானது என்றால் மறுக்க இயலாது. கங்கை கொண்ட சோழபுரத்தில் அமைந்துள்ள அருள்மிகு பிரகதீஸ்வரர் கோவில் ஆயிரம் முதல் இரண்டாயிரம் வருடங்கள் பழமையானதாகும். இங்கு பிரகதீஸ்வரர் பெரியநாயகி தாயாரோடு அருள் பாவிக்கிறார். இந்த கோவிலின் சிறப்பு இந்த கோவிலில் அமைந்துள்ள நந்திதான். இந்த நந்தி சுண்ணாம்பு கல்லில் செய்யப்பட்டு தரையில் வைக்கப்பட்டுள்ளது. இங்கிருந்து இருநூறு மீட்டர் தாண்டி மூலஸ்தானம் உள்ளது. இந்த நந்தி மீது பகலில் படும் ஒளி அப்படியே உள்ளிருக்கும் தெய்வத்தின் மீது பிரதிபலிக்கிறது. அற்புத சிற்ப வல்லுநர்கள் மூலஸ்தானத்தில் இருக்கும் விளக்குகளை அணைத்துவிட்டாலும் வெளியில் இருக்கும் ஒளிப்பட்டு லிங்கம் ஒளிர்கிற மாதிரி வடிவமைத்துள்ளார்கள். கோபுர கலசத்தின் நிழல் கீழே விழுவது கிடையாது. கருவறையில் சந்திரகாந்த கல்லால் செய்யப்பட்ட பீடத்தில் லிங்கம் அமைந்துள்ளது. இது வெயில் காலத்தில் குளிர்ச்சியையும் குளிர்காலத்தில் கதகதப்பையும் தரும் சிறப்பு கொண்டது. மயிலாடுதுறையிலிருந்து நாற்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இந்த கோவில் அமைந்துள்ளது. மலையிலிருந்து குற்றாலம், திருமணஞ்சேரி, பண்டநல்லூர், கஞ்சன்கொல்லை வழியாக கங்கை கொண்ட சோழபுரத்தை அடைய வேண்டும். இந்த கோவிலின் நடை காலை ஆறு மணி முதல் பனிரெண்டு மணி வரையிலும், மாலை நாலு மணி முதல் இரவு எட்டு மணி வரையிலும் திறந்திருக்கும்.
வணக்கம். மேலும் பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள sithargal channel subscribe பண்ணுங்கள்.